நம்ம எல்லாருக்கும் பிப்ரவரி ஃபோர்டீன் தெரியும், பிப்ரவரி ஃபிஃப்டீன் தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலுல ஆஹ் இத்தாலி நாட்டுல வந்து பைசா நகர் அப்படிங்கிற ஒரு நகர்ல பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஒரு குழந்தை ஒண்ணு பிறக்குது. அந்த குழந்தை பிறந்துட்டு அந்த குழந்தை வந்து வளருது. அதுக்கப்புறம் ஒரு பையனா மா ஒரு பையன் வந்து வளர்ந்து வளர்ந்த பையனா மாறுறான். அந்த பையனுக்கு ஆரம்பத்துல வந்து என்ன படிக்கணும்னு ஆசைனா மேக்ஸ், சயின்ஸ் இது மாதிரி படிக்கணும்னு அவனுக்கு ஆசை இருக்கு. ஆனா அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா, அவங்க ஃபேமிலியே கொஞ்சம் புவரான ஃபேமிலிங்கிறனால, நீ தம்பி நமக்கு வந்து இந்த இந்த மேக்ஸ் சயின்ஸ்லாம் செட் ஆகாது, நீ வந்து டாக்டருக்கு படி, அப்பதான் நம்ம ஃபேமிலி வந்து நல்லா கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா, அதே ஏரியால உள்ள ஒரு தன்னோட பதினேழாவது வயசுல, அந்த பையனோட பதினேழாவது வயசுல வந்து மருத்துவம் படிக்க வைக்கிறாரு. ஆனா அவங்க அப்பாவுக்கு அப்ப தெரியல, அந்த பையன் வந்து எந்த பையனை நம்ம சயின்ஸ் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றோமோ அவன் தான் ஃபாதர் ஆஃப் சயின்ஸாவே மாற போறான் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அந்த பையன் என்ன பண்றான், ஒழுங்கா படிச்சுட்டு இருக்கான். ஆரம்ப காலத்துல டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கான். அப்படி டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அவனுக்கு என்னன்னா ஒரு இஷ்யூ என்னன்னா, டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருந்தாலும் அதுக்கு அவனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து அவனுக்கு வந்து அமௌண்ட் வந்து இல்லை. அதனால அவனோட நண்பனோட உதவியோட என்ன பண்றான்னா, அதே காலேஜ்ல வந்து அந்த பையன் வந்து என்ன பண்றான்னா, ஆஹ் ஒரு ப்ரொஃபஸர் ஆகுறான், மேக்ஸ் ப்ரொஃபஸர் ஆகுறான். அப்படி மேக்ஸ் ப்ரொஃபஸர் ஆனதுக்கு அப்புறம் அவனுக்கு வந்து அவனோட கொஞ்சம் கொஞ்சம் செலவுகளை வந்து அவனால பாத்துக்க முடியுது. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா, அங்கிருந்து வந்து உம் ஒரு சர்ச்சுக்கு ஒண்ணு போறாரு. அங்கிருந்து சர்ச்சுக்கு போயிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, ஆஹ் எங்கன்னா ஒரு ஆஹ் மரியன்னை சர்ச்சுக்கு வந்து போறாரு. நாமளா தான் என்ன பண்ணிருப்போம், அங்க போயிட்டு வந்து மேரி அம்மா எல்லாரையும் காப்பாத்துமா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருந்திருப்போம். அவர் என்ன பண்றாருன்னா, அவரு வேண்டதுக்காக தான் போனாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, அங்கிருந்து ஒரு விளக்கு ஒண்ணு வந்து ஆடிட்டே இருக்கு. அப்படி விளக்கு ஆடிட்டே இருக்கும்போது அவர் என்ன பண்றாருன்னா, அதை வந்து நல்லா கவனிக்கிறாரு. அப்படி கவனிச்சுட்டு என்ன பண்றாருன்னா, இந்த விளக்கு வந்து ஒரு திசையில இருந்து எவ்வளவு தூரம் போகுதோ அதே அளவுக்கு அது திரும்பி இந்த பக்கம் வந்திருக்கு. அதை பார்த்துட்டே இருந்து அவர் மனசுக்குள்ள வந்து என்னென்னமோ தோணிட்டே இருந்திருக்கு. இதையே நம்ம ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, அவர் வீட்டுக்கு திரும்ப வர்றாரு. வந்துட்டு அதை வந்து சோதிச்சு பாக்குறாரு. ஒரு ரெண்டு மூணு கயிறை கட்டி ஒரு வெயிட்ல உள்ள பொருளை வந்து திரும்ப அங்கிருந்து அனுப்பி விட்டு திரும்பி அதே அளவுக்கு திரும்ப வருதா அப்படின்னு செக் பண்ணி பாக்குறாரு. வேற வேற வெயிட்டை வச்சு செக் பண்ணி பாக்குறாரு. அதோட வெயிட் வந்து இருக்க இருக்க வந்து ஃபர்ஸ்ட் அவர் ஃபோர்ஸ் அனுப்புனதுக்கு அப்புறம் திரும்ப திரும்ப குறைஞ்சிருக்கே தவிர எந்த பக்கம் அளவு போகுதோ அதே அளவு தான் திரும்பி இதே பக்கம் வந்திருக்கு. அதை பார்த்துட்டு அவருக்கு வந்து ஒரு ஐடியா ஒன்று வருது. ஆஹ் இதை வச்சு நம்ம நிறைய விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்டுலம் அப்பதான் வந்து உருவாகுது. அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி தான் அதுக்கப்புறம் பெண்டுலம் வாட்ச் அப்படிங்கிறதெல்லாம் கிரியேட் ஆகுது. அதுக்கப்புறம் அவர் கையில எடுத்தது என்னன்னா அரிஸ்டாட்டிலோட கோட்பாடு தான். அரிஸ்டாட்டிலோட கோட்பாடு என்னன்னா, இப்போ ஒரு ரெண்டு வெயிட் எடுத்துக்கலாம். ஒரு வெயிட்ல ஒரு கையில ஃபுல்லா ஒரு ஷார்ட் புட் அளவுக்கு ஒரு நல்ல வெயிட்டான ஒரு பொருளையும், இன்னொரு பக்கம் ஒரு சின்ன கல்லோ ஒரு சின்ன பெண்ணோ வச்சுட்டு அதை வந்து நம்ம போட்டோம்னு சொன்னா எது வந்து அதிக வெயிட் இருக்கோ அது வந்து ஃபர்ஸ்ட் விழுகும், வெயிட் கம்மியா இருக்கிறது வந்து செகண்ட் விழுகும் அப்படிங்கிறது அரிஸ்டாட்டிலோட கோட்பாடு. அந்த கோட்பாடை அவர் உடைச்சு என்ன சொல்றாருன்னா, எவ்வளவு வெயிட் பொருள் உள்ளதா இருந்தாலும் சரி, எவ்வளவு வெயிட்லெஸ்ஸான பொருளா இருந்தாலும் சரி, ஒரு பொருளை ரெண்டையும் ஒரே சைட்ல இருந்து நம்ம விடுறோம்னு சொன்னா அது ரெண்டுமே ஒரே அளவு தான் விழுகும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. இதை அவர் ப்ரூஃப் பண்றதுக்கு என்ன பண்றாருன்னா, அந்த ஏரியால உள்ள பைசா கோபுரத்து உச்சியில இருந்து இப்ப பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன ஒரு வெயிட்டான பொருளையும் கீழே போட்டு அதே சமயத்துல வெயிட்லெஸ்ஸான பொருளையும் மாத்தி மாத்தி போடுறாரு. அப்படி போடும்போது ஒரே டயத்துல வந்து ரெண்டுமே வந்து விழுகுது. அப்படி ஃபர்ஸ்ட் தக்லைஃப் மட்டும் கொடுக்குறாரு. அரிஸ்டாட்டிலோட இரண்டாவது கோட்பாடு அது என்னன்னா விசை.
இப்போ ஒரு ஃபோர்ஸ் வந்து நம்ம ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பால் ஒன்று எடுத்துட்டு அதை நம்ம ரொம்ப தூரத்துல ரொம்ப வீசுறோம்னு சொன்னா நம்ம ஆரம்பத்துல வந்து ஃபோர்ஸ் வந்து ரொம்ப கொடுத்து நம்ம வீசுவோம், இருக்கையில் ரொம்ப ஃபாஸ்டா போகும். அதுக்கப்புறம் அதோட ஃபோர்ஸ் வந்து குறைஞ்சு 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 கடைசியில அதோட ஒரு நிலையான ஒரு அமைப்புக்கு வந்துடும். என்னன்னா அமைதியா வந்து ஒரு இடத்துல வந்து விழுந்துரும் அப்படிங்கிறது அரிஸ்டாட்டிலோட கோட்பாடு. அரிஸ்டாட்டிலோட கோட்பாடு உண்மைதான். ஆமா, ஒரு ஃபோர்ஸான ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அது ஒரு இடத்துல வந்து நின்றும். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒரு பால் ஒன்று எடுத்துட்டு நம்ம எறிகிறோம்னா அதை நம்ம எரிஞ்சதுக்கு அப்புறம் அதோட ஃபோர்ஸ் வந்து இப்போ கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருக்கனால தான் அது கீழே வந்து விழுகுது. அதுக்கப்புறம் ஒரு நிலையான ஒரு இடத்துக்கு வந்து வருது. இப்போ சப்போஸ் வந்து ஒரு பொருள் வந்து நகர்ந்துகிட்டே இருக்கு, அதுக்கு வந்து இந்த மாதிரி கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்படிங்கிற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் அது வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல அடிச்சா நிற்கும்ல, அந்த உராய்வு விஷயம் இல்லைன்னு சொன்னா அதோட பாதையில அது போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறதான் இவரோட கோட்பாடு. இதுக்கு அவர் உதாரணமா எடுக்கிறது என்னன்னா நம்மளோட பூமியை தான். நம்ம பூமியை வந்து இப்ப பாருங்க, அது பாட்டே போயிட்டே தானே இருக்கு. அது என்னன்னா அதோட ஃபோர்ஸ் வந்து ஒரு விந்து விசையால தள்ளப்பட்டிருக்கனால அதோட வட்டப்பாதையில அது சுத்தி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் வந்து நிரூபிச்சு காட்டுறாரு. அடுத்து லைஃப்ல வர முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட் என்னன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஏழுல அவர் வந்து டெலஸ்கோப் அப்படிங்கிற ஒண்ணு வந்து உருப்பெருக்கியை வந்து அவர் வந்து கண்டுபிடிக்கிறாரு. அதாவது டெலஸ்கோப்னா வேற ஒன்றும் கிடையாது. இப்ப தூரத்துல ஒரு பொருள் இருக்குன்னு சொன்னா இப்ப தூரத்துல இருக்க நிலாவை வந்து நம்ம பக்கத்துல வந்து பார்க்க முடியும். அதுல வந்து இருக்கிறத வந்து நம்மளால வந்து கொஞ்சம் கவனிக்க முடியும், உற்று நோக்க முடியும். மற்ற scientist லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் கண்களாலே பார்த்து சொல்றதை இவர் வந்து டெலஸ்கோப் அப்படின்னு கண்டுபிடிச்சோன்னே இவரோட புகழ் வந்து உலகம் முழுக்க பயங்கரமா ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்குது. அந்த டெலஸ்கோப்ல கண்டுபிடிக்கிற விஷயங்கள்லாம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நிலா இருக்குல்ல, அந்த நிலாவுல ஒரு உயரமான மலைகள் மாதிரி இருக்க மேடுகளும் இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு ரொம்ப பள்ளமானது இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கண்டுபிடிக்கிறாரு. அந்த உயரமான மலைகளை வந்து நிழலை வச்சு நம்ம வந்து கரெக்டா அளக்க முடியும் அப்படிங்கிறதையும் இவர் கண்டுபிடிக்கிறாரு. அப்புறம் வியாழனும் ஆஹ் வியாழன்ல வந்து மொத்தம் வந்து மூன்று துணைக்கோள் இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் கண்டுபிடிக்கிறாரு. இப்ப எப்படி பூமிக்கு வந்து துணைக்கோள் வந்து நிலா இருக்கு, அது மாதிரி மூன்று துணைக்கோள் இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாரு. அப்புறம் வெள்ளியும் நிலாவும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கண்டுபிடிக்கிறாரு. அப்புறம் சனி, சேட்டன், மத்த கோள்கள்லாம் இல்லாம இந்த சேட்டன் மட்டும் என்னன்னா இந்த ஒரு சுத்து வளையம் மாதிரி ஒண்ணு இருக்கும். அதை வந்து இவர் என்ன சொல்றாருன்னா சனியோடைய காது அப்படின்னு சொல்லி அவர் வந்து அழைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னன்னா இந்த மாதிரி மத்த கோள்கள்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி வந்து மில்கி வே அப்படிங்கறது ஒண்ணு வந்து சொல்றாரு. பால்வீதி மண்டலத்தை வந்து அந்த பால்வீதி மண்டலம் வந்து தூரத்துல வந்து பக சும்மா மேகமூட்டமா தெரியலாம், ஆனா கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் வந்து சூழ்ந்ததா இருக்கும். இதே மாதிரி எத்தனையோ கோடிக்கணக்கான பால்வீதிகள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த scientist வந்து சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாருன்னா அந்த சூரியன் இருக்குல்ல, அந்த சூரியனை வந்து என்ன பண்றாருன்னா இப்ப சூரியன்ல வந்து கரும்புள்ளிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த scientist வந்து சொல்றாரு. இப்ப இந்த scientist தான் இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறா அப்படின்னு கேட்டா அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. இதுக்கு முன்னாடியே நிறைய scientist வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அது எதுக்குமே வந்து ப்ரூஃப் வந்து கிடையாது. அது எப்படின்னா அவங்க வந்து அந்த scientist சொல்றதான் அவங்க நம்பிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அதே இவரா இருக்குன்னா அவருக்கு என்ன சொல்லுவாருன்னா, இப்போ உதாரணத்துக்கு நிலா இருக்கு, நிலால மாதிரி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்னா யாராச்சும் வந்து கேட்கறாங்கன்னா இங்க பாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து காமிச்சிடலாம். அதனாலதான் இவரோட புகழ் வந்து அதிகமாயிட்டே போகுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு மனுஷனுக்கு நல்லாவே லைஃப் போயிட்டு இருக்குமா அப்படின்னு கேட்டா அதான் கிடையாது. இவர் வந்து நிறைய புக்ஸ் எல்லாம் வந்து எழுதினாரு. அதுக்கப்புறம் வந்து புக்ஸ் எல்லாம் வெளியிடும் போது வந்து என்னன்னா அந்த காலகட்டத்துல இவர் வாழ்ந்த காலகட்டத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா கண்ட்ரோல் யாரு கையில இருக்கும்னா, ஒரு மெயினான பவரோட கண்ட்ரோல் யாரு கையில இருக்குன்னா ஒண்ணு அரசர் கையில இருக்கும், இன்னொன்னு போப்பாண்டவர் கையில இருக்கும். அதனால வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த போப்பாண்டவர்கள் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இவர் வந்து இவரோட கண்டுபிடிப்புகள்லாம் வந்து தடுத்து வைக்கிறாங்க.
அதுக்கான காரணம் என்னன்னா, அரிஸ்டாட்டிலோட தத்துவத்தை வந்து இவர் உடைச்சது. அதாவது என்னன்னா, அரிஸ்டாட்டில் என்ன சொல்றாருன்னா, இப்ப பூமி இருக்குன்னா அந்த பூமி தான் வந்து மையம், அந்த பூமியை சுத்தி தான் சூரியனும் வருது, அதே மாதிரி பூமியை சுத்தி தான் மற்ற கோள்களும் சுத்துது அப்படின்னு சொல்லி அரிஸ்டாட்டில் வந்து சொல்றாரு. ஆனா கோப்பர்னிக்கஸ் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் சூரியன் தான் மையம், அந்த சூரியனை சுத்தி தான் மற்ற கோள்களும் வருது, பூமியும் அதே மாதிரி சூரியனை சுத்தி தான் வருது அப்படின்னு சொல்லி கோப்பர்னிக்கஸ் சொல்றாரு. இவர் என்ன பண்றாருன்னா, அந்த கோப்பர்னிக்கஸ் சொன்ன தத்துவம் தான் உண்மை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு காட்டுறாரு. அதனால இவர் வந்து அந்த போப்பாண்டவர்களோட பிரச்சனைக்கு வந்து இவர் வந்து உள்ள வராரு. அதனால வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவரோட வாழ்நாள் வந்து இறுதி காலங்களை அவரோட வீட்டு காவல்லே வந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்து வருது. என்னதான் ஆளு வீட்டு காவலே இருந்தாலும் அதோட அவர் கண்டுபிடிப்பாரா நிப்பாட்டிட்டாரான்னு கேட்டா அவர் நிப்பாட்டல. அதனாலதான் இன்னைக்கு ஃபாதர் ஆஃப் சயின்ஸாவே இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ முடிஞ்சு. ஆஹ் இனிமே வந்து பிப்ரவரி ஃபிஃப்டீன் தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். பாய்.